அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல கும்பராசி அன்பர்களுக்கு நீங்க வேண்டிய வரத்தை அள்ளி கொடுக்கும் அதிர்ஷ்ட தெய்வம், உங்க ராசிக்கு யோக பலன்கள் செய்யக்கூடிய தெய்வம் எந்த தெய்வம், எப்படி நீங்க வழிபாடு செய்யணுங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். நம்ம வழிபடுறதுக்கு நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. குல தெய்வம், இஷ்ட தெய்வம், இப்படி நிறைய தெய்வங்கள் இருக்கு. இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம். நம்ம விரும்பி வழிபட்டதனால கொடுக்கக்கூடிய தெய்வம் இஷ்ட தெய்வம். ஆனா குலதெய்வம் அப்படி கிடையாது. நம்ம விரும்பினாலும் விரும்பலனாலும் நமக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் குலதெய்வம். நம்ம கூடவே இருந்து நம்மள வாழ்க்கை முழுவதும் வழி நடத்தக்கூடிய தெய்வம் நம்ம குலதெய்வம். நம்ம விரும்புற தெய்வம் நம்மளை வழி நடத்தும் தெய்வம்ங்கிறத தாண்டி நமக்கு அனுகூலம் செய்யக்கூடிய தெய்வம்னு சில தெய்வங்கள் இருக்கும் இல்லையா? அனுகூல தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம். அந்த அடிப்படையில உங்களுக்கு வாழ்க்கையில செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, எந்த மாநிலத்துக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும் சரி, நமக்காக ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னு ஒரு தெய்வத்தை நம்புவோம் இல்லையா? அந்த ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் இல்லையா? அப்படிப்பட்ட அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதுல சித்தர்கள் நிறைய மூல நூல்கள்ல சொல்லப்பட்டிருக்க விஷயம் ஐந்தாம் இடம் ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஐந்தாம் பாவகம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்தை பிடிச்சு அந்த தேவதை உங்களை பிடிச்சு வழிபாடு செய்ய வாழ்க்கையில அனைத்து வகையான, அதாவது பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று மகிழ்ச்சியா வாழ்வாங்கன்னு சித்தர்கள் மூல நூல்கள்ல சொல்லியிருக்காங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். கும்பராசி கால புருஷனுக்கு லாபராசி பதினோராம் ராசி. நீங்க என்னதான் உழைச்சாலும் எவ்வளவு வேலை பார்த்துட்டே இருந்தாலும் உங்களுக்கு முறையான ஊதியமும் லாபமும் கிடைக்கலன்னா அந்த தொழில் மேல உங்களுக்கு ஒரு ஈடுபாடுங்கிறது வராது. இவங்க என்ன உழைச்சாலும் இவங்களுக்கு லாபம் கிடைக்குதா அப்படின்னா நடக்கும் தசாபுத்தியை பொறுத்து சில நேரங்கள்ல தொழில் தடைகள், தொழில் பிரச்சனை, பண பிரச்சனை, அதிகப்படியான கடன்ல போய் சிக்கிக்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகளையெல்லாம் அனுபவிக்க வேண்டி வரும்.
குடும்ப நலம் சுபிட்சமா இருக்கிறதுக்கு இவங்களுக்கு ராசி அதிபதியா சனி பகவான் இருக்கிறதுனால இவங்களுக்கு இயற்கையாவே ஆஞ்சநேயர் மேல, விநாயக பெருமான் மேல அதீத அன்பும், காவல் தெய்வங்கள் மேல, குலதெய்வத்தின் மேல அதீதமான நம்பிக்கையும் ஈடுபாடும் இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு குலதெய்வமே காவல் தெய்வமா இருக்கும். ஆனாலும் நம்ம வீட்டில் பூஜை அறையில கண்டிப்பா நிச்சயமா இவங்க வச்சு வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் எதுன்னா கும்பராசிக்கு ஐந்தாவது ராசி மிதுனமனை, புதனுடைய வீடு. புதன்னு சொல்லிட்டாலே கல்வி அறிவு, புதன்னு சொல்லிட்டாலே ஒரு விஷயத்தை இன்னொருத்தவங்களுக்கு பேசி புரிய வைக்கக்கூடிய சாதுரியம், புத்தி சாதுரியம், இதுக்கெல்லாம் காரகத்துவம் வைக்கக்கூடிய கிரகம் புதன் பகவான். அப்போ சொல்வாங்க, ஒருத்தவங்களுக்கு கல்வி செல்வம், எத்தனை விதமான செல்வம் இருந்தாலும் சரி, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கும்பராசி அன்பர்கள் போகும் இடமெல்லாம் சிறப்பு. ஏன்னா ஐந்துக்கு அதிபதி புதனா இருக்கிறதுனால கல்வி அறிவு அதிகம் இருக்கும். இதுதான் உங்களுக்கான தன வருமானத்தை கொடுக்கக்கூடிய அறிவு. அதுக்குரிய கிரகம் சரஸ்வதி தேவி. அந்த சரஸ்வதி தேவியுடைய படம் கும்பராசி அன்பர்களுடைய பூஜை அறையில கண்டிப்பா இருக்கணும். அதுல வெள்ளை தாமரை மலர் மீது வீற்றிருக்கக்கூடிய அம்பால உங்க பூஜை அறையில வச்சு வெண்மை நிற மலர், எந்த மலரா வேணா இருக்கட்டும், வெள்ளை நிற பூக்களால, நறுமணமான வெள்ளை நிற பூக்களால சரஸ்வதி தேவியை வழிபாடு செஞ்சுட்டு வந்தா, அதே மாதிரி சரஸ்வதி தேவியுடைய படத்தை பேக்கெட்லையோ பர்ஸ்லையோ வச்சுக்கிட்டு எந்த காரியத்துல இறங்கினாலும் சரி அதுல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். காலையில எழுந்ததுமே சரஸ்வதி தேவியனுடைய முகத்தில் முழிச்சா கல்வியா, செல்வமா, வீரமா மூன்றுமே இவங்க கிட்ட நீங்காம இருக்கிறதுக்கு அந்த சரஸ்வதி தேவி துணையா இருப்பாங்க. வாழ்க்கையில வளர்ச்சி முன்னேற்றத்தை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பாங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.